ஸ்ரீ குருப்யோ நம. SVKRT channel அன்பர்கள் அனைவருக்கும் அநேக கோட்டின நமஸ்காரம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ கல்யாணராமர் ஆலய அர்ச்சகர் தினேஷ் ஐயர். இன்னைக்கு நம்மளோட இந்த வீடியோ பார்க்கறதுக்காக பேட்டி எடுக்கிறதுக்கு வந்திருக்க பிரம்மஸ்ரீ கோகுல் சர்மா, பிரபல ஜோதிடர். திருவள்ளூர் மாவட்டத்தில் அந்த சின்ன வயதுல நிறைய ஜோதிட சாஸ்திரத்தை தெரிஞ்சு வச்சுட்டு அற்புதமான எளிய பரிகாரத்தை தெள்ள தெளிவா சொல்றார். அவரை இன்னைக்கு நம்ம இந்த சேனல் வாயில நமஸ்காரத்தை தெரிவிச்சுப்போம். நமஸ்காரம்.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
ரொம்ப சந்தோஷம். மக்கள் எல்லாருக்குமே ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. என்ன அப்படின்னா, இந்த திருஷ்டி சொல்ற, கண் திருஷ்டி சொல்றாளே, அது இருந்தா எப்படிலாம் இருக்கும் அறிகுறி, அதை எப்படி நமக்கு அதை உணர முடியும், அந்த கண் திருஷ்டி இருக்குன்றதை எப்படி உணர முடியும்?
நமஸ்காரம் எல்லாருக்கும். பொதுவா இது எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்விதான்.
உண்மை.
கண் திருஷ்டி அப்படிங்கிறது இருக்கா இல்லையாங்கிறதே நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம்
கட்டாயம் இருக்கு.
அது வந்து மேக்சிமம் எல்லாருக்குமே தெரியும். விநாயகர் அப்படிங்கிறது கண் திருஷ்டிக்காகவே வந்து வந்தவர். ஒண்ணு சர்வ காரிய சித்தி பண்றதுக்காக, இன்னொன்னு அந்த கண் திருஷ்டியை நிவர்த்தி பண்றதுக்காக வந்தவர். ஸோ அதனால இந்த மாதிரி விநாயகருக்கு ஒரு ப்ரையாரிட்டி, அது மாதிரி திருஷ்டி துர்கான்னு ஒரு பரமேஸ்வரி, அவங்களுக்கும் இதே மாதிரி, இது மாதிரி எல்லா சுவாமிக்குமே அந்த திருஷ்டி நிவர்த்தி அப்படின்ற பர்பஸுக்குன்னே வைஷ்ணவ சம்பிரதாயத்திலும் சரி, சைவ சம்பிரதாயத்திலும் சரி, எல்லா சுவாமிக்குமே அந்த பர்பஸ் அப்படிங்கறத வந்து கொடுத்துருக்கா. அப்படி பார்க்கும்போது கண் திருஷ்டி அப்படிங்கிறது இருக்கிறது உண்மை. அது நமக்கு இருக்கா அப்படிங்கிறது நம்ம அது
நம்மால எப்படி அதை உணர முடியும்?
அது ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து இந்த செய்வினையோ இல்லைன்னா வந்து சூன்யமிக்கிறதோ இந்த மாதிரி தப்பான ஒரு விஷயத்த மேக்சிமம் யாருக்கும் நடக்காது. அதுக்கெல்லாம் அதுக்கும் ஒரு நாள் நட்சத்திரம், அதுக்குன்னு சில நபர்கள், அதுக்குன்னு சில டேட் அப்படிங்கிறது இருக்கு. அதனால அதுக்கு அந்த அளவுக்கு நம்ம போக வேண்டாம். ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ரெண்டு பதிவிலே வந்து அதை பத்தி பேசிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா, நிச்சயம்.
அதனால இதுல வந்து இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு போகணுன்ற நெசசிட்டியே இல்லை. இப்போ நார்மலா ஒருத்தரை பார்த்து சௌக்கியமா அப்படின்னு கேட்டாலே அது திருஷ்டியா கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுவாங்க.
ஆமா, அவ கண்ணு பட்டுட்டு இருக்கும்.
ஆமா, அதாவது அவங்க வந்து மனசுல சந்தோஷமா தான் கேட்டிருப்பா.
ஆமா,
ரொம்ப ஆத்மார்த்தமாவே அவங்க கேட்டிருப்பா. இருந்தாலும் அந்த சொல்லுடைய பவர் திருஷ்டியா கன்வெர்ட் ஆகும். அதுல வந்து சுப திருஷ்டின்னு ஒண்ணு இருக்கு, இது மாதிரி அசுப திருஷ்டி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதுல சுப திருஷ்டி அப்படிங்கிறது பெரிய அளவுல எந்த ஒரு எஃபெக்டும் பண்ணாது. அதனால ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான் நம்ம மேல வரும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இந்த அசுப திருஷ்டி அப்படிங்கிறது தான் கண் திருஷ்டியா மாறுது. அது இருக்கா இல்லையாங்கிறது அறிகுறி எப்படி வரும்னா, நீங்க வேணா பாருங்களேன், நம்மளுடைய ரெகுலரா பண்ணிக்க கூடிய ஆக்டிவிட்டிஸ்ல நம்ம ஒரு சராசரியான வாழ்க்கையில நம்ம இருக்கோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் உடம்பு ரீதியா வராது, சரீர ரீதியா வந்து வராது.
வராது.
நித்திய பிரகாரம் எழுந்திருப்போம், அனுஷ்டானம் பண்ணுவோம், அவங்களுடைய ஒர்க்குக்கு போவோம், லௌகிகமா இருப்போம், திருப்பி ஈவினிங் வீட்டுக்கு வருவோம். இது வந்து ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் காமனா பாக்குறது. இதுல திடீர்னு ஒரு நாள் வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறது, இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு பப்ளிக் பிளேஸ்க்கு போகிறது.
ஆமா,
இப்பெல்லாம் நிறைய மாறிடுது இல்லையா, சோசியல் மீடியாலாம் வந்துடுது, எல்லாரும் வந்து ஸ்டேட்டஸ் போடுறோம், எல்லாருமே வந்து ரீல்ஸ் போடுறோம். இந்த மாதிரி வந்து நம்மளுடைய முகத்தை, நம்மளுடைய லைஃபை வந்து மற்றவாளுக்கு ரொம்ப ஆணித்தனமா வந்து தெரியப்படுத்துறோம்.
உண்மை.
அப்படி தெரியப்படுத்தும் போது நான் முன்னாடி சொன்ன மாதிரி சுப திருஷ்டியா பாக்குறவா ரொம்ப ரொம்ப குறைவு, குறைச்சல்.
குறைச்சலா இருக்கா,
அப்படி நல்ல மனசு இருக்கிறவங்க எப்ப பார்த்தாலும் போன்லாம் நோண்ட மாட்டாங்க என்னைய பொறுத்த வரைக்கும். ஸோ போனை பார்த்து அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவங்க இப்படி இருக்காங்க சந்தோஷம் அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் யாருக்கும் டைமும் கிடையாது. ஸோ அது மூலியமா கூட நமக்கு பார்த்து பாத்தியா இவங்க எப்படி இருந்தாங்க இப்ப எப்படி இருக்காங்க அப்படின்ற ஒரு வார்த்தை அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துட்டாலே அது வந்து திருஷ்டியா அசுபமா.
எண்ணங்கள் நம்ம திருஷ்டியா. இப்ப அந்த திருஷ்டி நம்ம கிட்ட இருக்குன்றத எப்படி நம்மால உணர முடியும்?
இப்போ நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது நம்ம நார்மலா இருப்போம்ன்றது, அப்போ நமக்கு எதுவுமே தெரியாது.
அது ஆமா ஆமா தெரியாது.
ஆனா இந்த மாதிரி வெளியே போயிட்டு வரதுனாலயோ இல்ல நம்ம இருக்கோம் இல்ல நம்மளுடைய விஷயத்த மத்தவங்களுக்கு தெரியப்படுத்துறதுனாலயோ அன்னைக்கே உடனே இன்ஸ்டன்டா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆ
இப்ப வெளியே போயிட்டு வந்தே கை வலிக்கும், கால் வலிக்கும், இல்லைன்னா வந்து தலை வலிக்கும், இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா.
ஆ ஆமா ஆமா.
ஆக்சுவலா அது வந்து வெளியே போயிட்டு வந்த தலைவலி கிடையாது, ஊர் சுத்தினதால வந்த தலைவலி அப்படிங்கிறது ஒரு 10% வேணா வச்சுக்கலாம்.
ஓ ஆ
பட் ஆனா அதை நம்ம வெளியே தெரியப்படுத்திருப்போம் இல்லையா. சோ அதை பார்த்து அவங்களுக்கு ஏதோ ஒரு மனசுல நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி ஏதாவது நினைச்சு சுபமா நினைச்சா கூட திருஷ்டி தானே சொன்னேன்.
கரெக்ட்.
ஸோ அப்படி நினைச்சால் கூட நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஓஹோ பாத்தியா நம்ம கூட தான் இருக்காங்க, நம்மளை விட்டுட்டு இவங்க இந்த டூருக்கு போயிருக்காங்க, நம்மளை விட்டு இவங்க இந்த பீச்சுக்கு போயிருக்காங்க, இந்த கோவிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு நினைச்சா கூட அது திருஷ்டியா மாறுமா.
திருஷ்டியா மாறிடும்,
அப்ப நம்ம வீட்டுக்கு வரும்போதே எல்லாரும் என்ன, நீங்களா கேள்விப்பட்டிருக்கலாம். இப்போ நம்மளோட வீட்டுலலாம் வந்து பொதுவா அதுவும் நமக்கு விட நம்ம வீட்டுல இருக்கிற லேடிஸ்க்கு அது ஸ்பீடா வந்து அது தெரிஞ்சிடும், எஃபெக்ட் ஆயிடும்.
எஃபெக்ட் ஆயிடும்.
அதனால தான் வீட்டுக்கு வரும்போதே எனக்கு தலைவலிக்குது, சீக்கிரம் வீட்டுக்கு போங்க, அப்பவே அவங்களுக்கு வந்து அது ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஆ புரியாது.
ஸோ அதோடைய விஷயம் நமக்கு வந்து இது மாதிரி சின்ன சின்னதா ஏதாவது உடம்பு வலி அப்படிங்கிறது இருக்கும். அதுல ஃபர்ஸ்ட் எஃபெக்ட் ஆகுறது வந்து இந்த முட்டிகள், கையோ இல்ல காலோ இல்லைன்னா வந்து மணிக்கட்டோ, அதுக்கப்புறமா இந்த கழுத்து பாகம், அப்புறமா தலை உள்ள இருந்து யாரோ நம்மளை இழுக்கிற மாதிரியே இருக்கும்.
ம். ஆ
இந்த மாதிரியான அறிகுறிகள் வந்தாலே நிச்சயமா கண் திருஷ்டினாலதான் வருது அப்படிங்கறத நீங்களே வந்து தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம்.
அதனால அதோடைய அறிகுறி அந்த ஆரம்பம் அப்படிங்கிறது இந்த மாதிரியான அறிகுறி தான்
சந்தோஷம். இப்ப இன்னொரு சந்தேகம், இப்ப இந்த கந்திருஷ்டி நிவர்த்தி பண்றதுக்கு எளிமையான பரிகாரம் ஏதாச்சும் இருக்கா?
உண்டு. இப்ப நம்ம வாராகி அம்பாளை பத்தி பேசின அந்த பாகம் தான் தொடர்ச்சியா போயிட்டு இருக்கு இல்லையா.
ஆமா ஆமா.
அதனால நான் அந்த அம்பாலை வச்சே அவங்கள சாட்சியா வச்சே வந்து சொல்றேன். நம்மளுடைய வீட்டுல சொம்பு இல்ல பஞ்சபாத்திரம் இல்லாம இருக்கிறதே கிடையாது.
ஆமா, எல்லார் வீட்லயும் அந்த டம்ளர்ல நீர் வராது
எல்லார் வீட்லயுமே வந்து அந்த பஞ்சபாத்திரம் இல்லைன்னா கூட ஒரு எவர் சில்வர் டம்ளாராவது இருக்கும் இல்லையா?
கட்டாயம் இருக்கும்.
அந்த டம்ளார்ல ஒரு சுத்தமான தண்ணியை பிடிச்சி வெறும் மஞ்சள் பொடியை போட்டு அந்த நாலே நாலு அம்மனுடைய மூல மந்திரத்துடைய ஆரம்ப எழுத்து ஓம் ஐம் க்ளௌம் ஐம்.
I'm ஓம் க்ளௌம் ஐம்.
இது வந்து ரொம்ப விசேஷமான மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம கோடி கணக்குல ஜபம் பண்ணா அந்த அம்பாலே நமக்கு வந்து காட்சி கொடுப்பா அப்படின்னு சாஸ்திரம். அது மாதிரி எல்லா சுவாமிக்கும் உண்டு. அதுல வாராய அம்பாள் வந்து அதனுடைய கவுண்ட் அப்படிங்கிறது கம்மி. இப்போ சிவன்லாம் வந்து கோடி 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 பண்ணணும், அம்பாள் வந்து 1 கோடி பண்ணாலே வந்துருவா. அந்த மாதிரியான ஒரு குழந்தை தெய்வம் அது. அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய வீட்டுல அந்த டம்ளார்ல சுத்தமான தண்ணியில மஞ்சள் பொடியை அந்த தீர்த்தத்துல போட்டு இடது கை கீழே வலது கை மேல வச்சுக்கிட்டு மினிமம் ஒரு 8 தடவை ஓம் I'm க்ளோம் I'm, Om I'm க்ளோம் I'm ஒரு 8 தடவை மட்டும் நல்லா ஸ்ரத்தையா இந்த ஜபத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த தீர்த்தத்தை எடுத்து வீடு ஃபுல்லா புரோக்ஷணம் பண்ணிக்கிட்டு நம்ம மேல புரோக்ஷணம் பண்ணிக்கிட்டாலே தெளிச்சுக்கிட்டாலே இந்த மாதிரியான சின்ன சின்ன திருஷ்டிகள் விநாசனம் ஆயிடும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது.
க்ளௌம் I'm. மாதிரி சூப்பர், சந்தோஷம். இவ்வளவு அற்புதமா எளிய முறையில இந்த கந்திருஷ்டி நிவர்த்திக்காக பரிகாரம் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ஒரு சின்ன ஒரு சந்தேகம், பக்தர்கள் எல்லாருமே வந்து கீழே தெரியுற நம்பர் உங்களை தொடர்பு கொள்றாளாம், ஆனா நிறைய பேர் நீங்க வந்து எடுக்க மாட்டேன்றேன் அப்படின்றது ஆலயத்துல போன் போட்டு சொல்ற மாதிரி இருக்கு. அதனால எந்த நேரத்துல உங்க தொடர்பு கொண்டா மக்கள் பயனடைவா?
இது அவசியமா. இப்ப நம்ம யூடியூப்ல வந்து வந்ததுக்கப்புறமா வந்து நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறா. அது கொஞ்சம் நமக்கு வந்து சந்தோஷமா இருந்தாலுமே சில அசௌகரியமான விஷயமும் அதுல நடக்குது.
நடக்கிறது.
சில பேர் வந்து என்ன பண்றா, ஆர்வத்துல வந்து மிட் நைட்ல எல்லாம் வந்து ஃபோன் பண்றாங்க.
அத அவன் அந்த வீடியோ பார்த்த உடனே அந்த மாத்திரத்திலே அது நேரம் இரவா பகலாம் கூட தெரியாத ஒரு
அது வந்து சுவாமி மேல இருக்கிற பற்று, நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துடாதா அப்படின்ற ஒரு
உண்மையான விஷயம். இல்ல எல்லாரும் அந்த ஒரு ஏதாவது ஒரு வழி பிறக்காதான்ற தருணம் அப்படி இருக்கிறச்சு உங்களை எந்த நேரத்துல கூப்பிட்டா அவளுக்கு
அது இல்ல அவசியமா. அது நம்ம லௌகீக வாழ்க்கையில இருக்கும்போது அது கொஞ்சம் சிரமமா இருக்கும். ஆனா எப்பவுமே வந்து ஏர்லி மார்னிங் ஒரு 5 o'clockல இருந்து நைட் ஒரு 8 மணி வரைக்கும் தாராளமா நம்மளை வந்து கூப்பிடலாம்.
கூப்பிடலாம்.
இப்போ இதுக்குன்னே வந்து நான் ஒரு ஆளை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
சந்தோஷம்.
அந்த நம்பரை ஒரு பிஏ மாதிரி போட்டு அவகிட்ட கொடுத்து அட்டன் பண்ணணும். கரெக்டா அந்த யார் யாரெல்லாம் வாங்குறாங்க, யார் யாரெல்லாம் வந்து கேட்டிருக்காங்கன்ற ரிவ்யூ எடுத்து வச்சு அவங்க ஜாதகம் பார்க்கணும்னா அவங்களுடைய பயோடேட்டா எல்லாம் வாங்கி வச்சு அப்பாயின்மெண்ட் பேஸ்ல எடுத்து வைக்கிறதுக்குன்னே ஒரு ஆளை வந்து நம்ம செட் பண்ணி வச்சிருக்கோம்.
வரவாளுக்கு நம்ம ரொம்ப சந்தோஷம்.
அதனால இதுக்கப்புறம் அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் அப்படிங்கிறது வராது.
வராது. ரொம்ப ரொம்ப கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. ஏன்னா அவ ரொம்ப தாபப்படுறா, எடுக்கல, சுவாமி கிட்ட பேசுறோம், என்ன பண்றதுன்னு மாத்தி மாத்தி கோவில்லையும் அடியனும் கூப்பிடுறா. அதனாலதான் இதுக்கு வீடியோ வாயிலே அதை தெரிவிக்கணும்ன்றது ரொம்ப ரொம்ப பேரானந்தம். இன்னும் நிறைய வீடியோல பார்க்கணும். இது மட்டும் இல்லாம அடுத்த பாகமா இந்த திருஷ்டியை பத்தியே இன்னும் கண் திருஷ்டி, வாக் திருஷ்டி, நிறைய திருஷ்டிகள் இருக்கு. வியாபாரத்துல ஒரு திருஷ்டிகள், அந்த வியாபார தடை நீங்க, ஏன்னா நிறைய பேர் தொழில் பண்றா, அந்த தொழில்ல திருஷ்டி இருக்குன்றதை எப்படி உணர்வுன்றதை அடுத்த வீடியோல பார்ப்போம்.
அவசியம்.
அவசியம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
நமஸ்காரம். நிச்சயமா மேலும் தகவலுக்கு இந்த SVKRT சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்தர்களே. நிச்சயம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரி ஆன்மீக தகவல், நிறைய ஜோதிட சம்பந்தமான தகவல் விஷயங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய வீடியோக்களை பார்த்து நல்லதடையுங்க. நல்லதே நடக்கும், நன்னா இருப்போம். நமஸ்காரம்.